வணக்கம் நேயர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி பல்வேறுபட்ட இயற்கை தகவல்களை, இயற்கை வழி விவசாயம் தொடர்பான தகவல்களை உங்களுக்கு நாளாந்தம் தந்து கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த ஆடி மாதம் பிறந்து விட்டது. பயிர்களை நீங்கள் நடுகை செய்வதற்கான காலமாக இது இருக்கின்றது. நடுகை செய்கின்ற போது நீங்கள் உங்களுடைய பயிர்களை சிறந்த இடங்களிலே, அதாவது பொருத்தமான இடங்களிலே நட்டுக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயம். நீங்கள் இடங்களை தெரிவு செய்கின்ற போது விடுகின்ற தவறுகள் உங்களுடைய வீட்டு தோட்டத்தினுடைய அல்ல பயிர்களிலே இருந்து கிடைக்கின்ற பயன்களை, நன்மைகளை எதிர்காலத்திலே குறைவடைய செய்யும் என்கிற காரணத்தினால் மிக கவனமாக நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே பயிர்களை நடுவதற்கான இடங்களை தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற விடயம் இந்த இடத்திலே உங்களுக்கு கூறப்பட்டு கொண்டு வருகின்றது. இதிலே இந்த அதிகளவான சூரிய ஒளி கிடைக்கின்ற இடங்களிலே கிழங்கு பயிர்களை நடுவதன் பயன்கள் தொடர்பாக கூறியிருந்தேன். நீங்கள் இப்பொழுது நான் நிற்கின்ற இடத்தை சுற்றி பார்த்தீர்களானால் இது ஒரு மாமரத்தினுடைய கீழ்ப்பகுதி, அதாவது குறைந்தளவான, அதாவது மாலை வேளையிலும் காலை வேளையிலும் மட்டுமே இந்த இடத்தில் சூரிய ஒளி கிடைக்கும். ஏனைய நேரங்களிலே கடுமையான வெப்பமாக இருக்கின்ற சூரிய ஒளி கிடைக்கின்ற மதிய வேளையிலே இந்த இடத்திலே எந்த விதமான சூரிய ஒளியும் கிடைப்பது. இதிலே நீங்கள் நடப்பட்டிருக்கின்ற பயிர்களை பார்த்தீர்கள் ஆனால் இது எங்களுடைய மரபு ரீதியாக பாரம்பரியமான கொச்சி இனங்கள், கொச்சி என்று சொல்வார்கள், வானம் பார்த்து காய்க்கின்ற அந்த கொச்சி இனங்கள்லாம் நடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வாறான பயிர்கள் உண்மையில் இவ்வாறான இடங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் சூரிய ஒளி கூடிய இடங்களிலே எவற்றை நட வேண்டும் என்று தெரிந்திருக்கின்ற நீங்கள் சூரிய ஒளி குறைவாக கிடைக்கின்ற இடத்திலே எவ்வாறான பயிர்களை நட்டு பயன்பெற்றுக் கொள்ள முடியும் என்கிற தகவலையும் அறிந்திருக்க வேண்டியது மிக முக்கியம். எனவே இந்த கொச்சி இனங்களை நீங்கள் நட்டு, அதாவது மரம் உங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற மரங்களின் கீழ்ப்பகுதிகள் குறைவான வெயில் கிடைக்கின்ற பகுதிகளில் நட்டு பயன்பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இங்கே பார்த்தீர்களானால் மிகவும் குறைந்தளவான வெப்பம் கிடைக்கின்ற ஒரு பகுதியிலே எவ்வாறு இந்த கொச்சி இனங்கள் செழிப்பாக வளர்ந்திருக்கின்றன என்பதை நீங்கள் பார்த்து உணர்ந்து கொள்ள முடியும். இவை உண்மையில் எதிர்காலத்திலே சிறப்பாக பயன் தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த இடத்திலே இந்த பயிர் நடப்பட்டு சிறந்த பயன் பெறக்கூடிய ஒரு இடமாக இது இருப்பதனால தான் இங்கே இந்த கொச்சி இனங்கள், வானம் பார்த்து காய்க்கின்ற கொச்சி இனங்கள் நடப்பட்டிருக்கின்றன. இதிலே மிக முக்கியமான விடயம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் அனுபவித்த ஒரு விடயம், மழை காலம், கடுமையான மழை காலங்களிலே மிளகாயினுடைய விலை சந்தையிலே மிக அதிகமாக இருக்கும். இந்த மிளகாய்க்கு ஒரு பிரதியீட்டு பொருளாகத்தான் இந்த கொச்சி இனங்கள் இருக்கின்றன. கூடுதலாக இவை அதிகளவு உரைப்பு மிகுந்தவை என்று கூறிக்கொள்வார்கள். இதனை நடுவது இங்கே பயன்படுத்துவது குறைவாக இருக்கின்றது. ஆனால் இந்த மிளகாயினுடைய விலை அதிகரிப்பு காலங்களிலே அதனை சமாளித்துக் கொள்வதற்கு, அதனை தாங்கிக் கொள்வதற்கு இந்த கொச்சி இனங்களை நீங்கள் உங்களுடைய வீட்டு பகுதியிலே நட்டுக்கொள்ள முடியும் என்பதுடன் இவற்றை உங்களுடைய வீட்டிலே இணலாக இருக்கின்ற குறைந்த வெப்பமுள்ள இடங்களிலே நீங்கள் நட்டு பயன்பெற்றுக் கொள்ள முடியும் என்கின்றது மிக முக்கியமான விடயம். எனவே அனைவரும் இந்த காலத்தில், இந்த ஆடி மாதத்திலே உங்களுடைய வீடுகளில் இந்த கொச்சி இனங்களை நீங்கள் நடுவீர்களானால் மிக அதிகமான விலையிலே சந்தையிலே மிளகாய் விற்கப்படுகின்ற காலத்திலே இந்த கொச்சி இனங்கள் உங்களுக்கு உதவும். உண்மையில் நீங்கள் அது சிறிதளவு பணமாக எண்ணினாலும் கூட மிளகாய்க்காக உங்களுடைய வீடுகளிலே செலவு செய்கின்ற பணத்தை நீங்கள் குறைந்த அளவு பணமாக கருதினாலும் கூட ஒரு வருடத்திலே அவற்றை நீங்கள் கணக்கு பார்த்தீர்களானால் கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய ஒரு தொகையாகத்தான் இருக்கும். எனவே உங்களுடைய வீட்டு பகுதிகளிலே நீங்கள் கொச்சி இனங்களை, வானம் பார்த்த கொச்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த கொச்சி இனங்களை இணல், அதாவது குறைந்த அளவு வெப்பம் கிடைக்கின்ற மரங்களுக்கு கீழ்ப்பகுதிகளில் கூட நட்டு பயன்பெற முடியும் என்கிற தகவலை இந்த இடத்திலே கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.